இப்ப நாம பார்க்க போற டாபிக் கொஞ்சம் டீப்பானது. நாம தியேட்டர்ல உட்கார்ந்து ஒரு படம் பார்க்கும்போது நமக்குள்ள என்ன நடக்குது? ஏன் ஒரு சில படங்கள் நம்ம மனசுல அப்படி ஒட்டிக்குது? சினிமாவை நாம ஏன் அடிமையா பாக்குறோம்? இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான உளவியல் ஜாலம், சைக்கலாஜிக்கல் மேஜிக் இருக்கு. வாங்க, அத உடைச்சு பாப்போம். நம்ம வாழ்க்கையில டென்ஷன், கவலை, வேலைன்னு ஆயிரம் இருக்கும். இதிலிருந்து தப்பிச்சு ஒரு புது உலகத்துக்குள்ள போறதுக்கு நாம எப்பவும் விரும்புவோம். சினிமாவும் அதான் பண்ணுது. டிசோசியேஷன். நீங்க படத்துக்குள்ள முழுசா மூழ்கி போகும்போது உங்க நிஜ உலக பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடும். நீங்க வேற ஒரு கேரக்டரா மாறி வேற ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இது மூளைக்கு ஒருவித ரிலாக்ஸேஷன். ஆல்டர்னேட் ரியாலிட்டி. ஸ்கிரீன்ல நடக்கிற கதை தான் உங்களுக்கு நிஜம்னு உங்க மூளை நம்ப ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த இருட்டு, பெரிய ஸ்கிரீன், சத்தம் எல்லாமே உங்களை அந்த உலகத்துக்குள்ள கொண்டு போயிடும்.
ஒரு நல்ல சினிமா உங்களை சிரிக்க வைக்கும், அழ வைக்கும், பயப்பட வைக்கும், கோபப்பட வைக்கும். இந்த உணர்ச்சி பயணம்தான் நம்மை அடிமையாக்கும் முக்கிய விஷயம். நம்ம மூளையில இருக்கிற மிரர் நியூரான்கள் ஸ்கிரீன்ல ஒருத்தன் அழறானா, சிரிக்கிறானா, இல்ல சண்டை போடுறானா, அதே உணர்வுகளை நம்ம கிட்டயும் தூண்டும். ஒருத்தன் கஷ்டப்பட்டா நமக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் வருமல்ல, அதுதான் இந்த நியூரான்களோட வேலை. Dopamine release. ஒரு படத்துல கிளைமாக்ஸ்ல ஒரு ஹீரோ ஜெயிக்கும்போது நம்ம கை தட்டுவோம், சந்தோஷப்படுவோம். அப்போ நம்ம மூளையில டோபமைன்கிற கெமிக்கல் ரிலீஸ் ஆகும். இது ஒரு சந்தோஷ ஹார்மோன். இந்த ஃபீலிங்க மறுபடியும் மறுபடியும் பெறத்தான் நாம திரும்ப திரும்ப சினிமா பார்க்க விரும்புறோம். இதுதான் அடிமையாக்குறதுக்கான ஒரு முக்கிய காரணம். காத்திருப்பு மற்றும் வெகுமதி. ஒரு கதையில அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் பூர்த்தியாகும்போது ஒரு சர்ப்ரைஸ் அல்லது ஒரு திருப்தி கிடைக்கும்போது அதுவும் டோபமைனை தூண்டும்.
ஒரு படத்துல வர கேரக்டர்கள் கூட நம்ம ஈஸியா கனெக்ட் பண்ணிப்போம். ரோல் மாடல்கள். நமக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் மாதிரி நாம இருக்கணும்னு நினைப்போம். அவங்க பண்ற விஷயங்களை நாமளும் பண்ண ஆசைப்படுவோம். ஒரு பையன் ஒரு சூப்பர் ஹீரோவை பார்த்தா அவனும் சூப்பர் ஹீரோ மாதிரி ஆகணும்னு நினைப்பான். பகிரப்பட்ட அனுபவங்கள். ஒரு கேரக்டரோட வலி, சந்தோஷம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒத்து போகும்போது நாம அந்த கேரக்டரோட ஒரு எமோஷனல் பாண்ட் வச்சுப்போம்.
சினிமா என்பது தனிப்பட்ட அனுபவம் மட்டுமல்ல, சமூக அனுபவமும் கூட. பகிரப்பட்ட உணர்வுகள், ஷேர்ட் இமோஷன்ஸ். ஒரு தேட்டர்ல நூற்றுக்கணக்கான பேர் ஒரே காட்சியை பார்த்து சிரிக்கும்போது அல்லது அழும்போது நமக்கு ஒரு சமூக இணைப்பு உணர்வு, சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி கிடைக்கும். நம்ம எல்லாரும் ஒண்ணுதானோ ஒரு ஃபீலிங்.
விவாதம், டிஸ்கஷன். படம் பார்த்துட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸோட அத பத்தி பேசுறது, எது நல்லா இருந்துச்சு, எது நல்லா இல்லன்னு டிஸ்கஸ் பண்றது, இதுவும் நம்மள சினிமாவோட கனெக்ட் பண்ணும். இது ஒரு சோஷியல் ஈவெண்ட்.
மனிதர்களா நாம எப்பவுமே கதை கேட்க விரும்புவோம். கதை கேட்கறது நம்ம மூளைக்கு ரொம்ப பிடிக்கும். நரேட்டிவ் ஈடுபாடு, அதாவது நரேட்டிவ் என்கேஜ்மெண்ட் என்கிற ஒரு நல்ல கதை நம்ம மூளைய முழுசா ஈடுபடுத்தும். ஒரு துவக்கம், வளர்ச்சி, கிளைமேக்ஸ்னு ஒரு வடிவத்தை நம்ம மூளை எதிர்பார்க்கும். அத சினிமா கொடுக்கும்போது நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கும்.
இந்த எல்லா உளவியல் காரணங்களும் சேரும்போதுதான் சினிமா நமக்கு ஒரு சந்தோஷமான பழக்கமா, பிளஷரபிள் ஹேபிட் மாறுது. இந்த டோபமைன் ரிலீஸ், எஸ்கேபிசம், உணர்ச்சி தூண்டல் எல்லாம் திரும்ப திரும்ப வேணும்னு நம்ம மூளை கேக்கும். அதனால தான் புது படம் வரும்போது நாம வெறித்தனமா போய் டிக்கெட் எடுத்து பாக்குறோம். இது ஒரு போதை மாதிரி. ஆரம்பத்துல சும்மா பாக்குறது, அப்புறம் அது இல்லாம இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு போறது. ஆனா சினிமா ஒரு பாசிட்டிவான அடிக்ஷன். நம்மள சிந்திக்க வைக்கும், ரசிக்க வைக்கும். சோ மாப்ள, சினிமாக்குள்ள போற ஒவ்வொரு தடவையும் உங்க மைண்டுக்குள்ள என்னென்ன ஜாலம் நடக்குதுன்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.